Welcome to Lotus Real Estate. நம்ம நிற்கக்கூடிய ஏரியா வந்துட்டு நியர் Thengamputhoor, இது காட்டுவளை. இதில் வந்துட்டு ஒரு 3 சென்ட் இடத்த தான் பார்க்குறோம். இது வந்துட்டு 15 அடி பாதையில் கிழக்க பார்த்த கண்டோம். இதில் வந்துட்டு உங்களுக்கு மரங்கள் வந்து நிறைய பல மரங்கள் வச்சு விட்ருக்காங்க. மாமரம், தென்னை மரம் வச்சு விட்ருக்காங்க. அடுத்துல வந்து சப்போட்டா, இந்த மாதிரி வந்து மர இதில் நான் வீடியோவில் கேப்சர் பண்ணியிருப்பேன். எல்லாம் வந்து தோட்ட செட்டப்பில் செட் பண்ணியிருக்காங்க. இப்போ அந்த 3 சென்ட் மட்டும் அவங்க விலையை கொடுக்குறாங்க. இது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பார்க்கக்கூடியவங்க வாங்கி போடலாம். மணல் வந்து நல்ல செம்மண் தான். தண்ணி வந்துட்டு உங்களுக்கு தண்ணியும் நல்ல சப்ளை இருக்குது. ஸோ உங்களுக்கு பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள். உங்களுக்கு ஓனர் கேட்குற ப்ரைஸ் வந்து 3.5 லட்சம் கேட்குறாங்க. நல்ல ரேட்டுக்கு முடித்து கொடுக்கலாம். இதே மாதிரி வந்து லோ ப்ரைஸில் தான் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா வந்துட்டு இப்போது டிடிசிபி எடுத்துக்கிட்டாக்கி அதே வந்துட்டு உங்களுக்கு 5, 5.5 லட்சத்துலேயும் இருக்குது இந்த சரௌண்டிங்ஸில். அதே மாதிரி வந்துட்டு உங்களுக்கு நார்மல் பிளாட் வந்து 5, 5.5 அந்த மாதிரியும் இருக்குது. இல்லை பெரிய லேண்டு நீங்கள் road side main road junction, Thengamputhoor to Puthalam main junction, அடுத்தது Puthalam டு மேலகிருஷ்ணபுதூர் மெயின் ஜங்ஷனில் நீங்கள் பார்த்தா கூட அந்த மாதிரி லேண்டுகளும் இருக்குது. ஸோ நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள்.